இப்போ பார்க்குறது வந்து காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் ஆலயம். இது வந்து பரமேஸ்வர பல்லவ காலத்தில் கட்டப்பட்டது, பழமை வாய்ந்தது. உள்ள பெரிய கோபுரம், எஸ்டாலிங் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே அன்றைக்கி முஸ்லீம் ஆதிக்கத்தில் பக்கத்துலேயே தர்கா கட்டிட்டாங்க. இந்த குளம் ரெண்டு பேருக்கும் பொதுவுன்ட்டாங்க. இது இந்த குளமும் பின்னாடி சார்ந்த அந்த ஒன்றரை ஏக்கர் இடமும் எல்லாம் இந்த வைகுந்த பெருமாளுக்கு சொந்தமான இடங்கள். அன்னைக்கு முஸ்லீம்கள் ஆதிக்கத்தில் பக்கத்திலேயே இந்த தர்கா ஒன்று கட்டிட்டாங்க. நாளைக்கு இதுவும் திருப்பரங்குன்ற மாதிரியே பிரச்சனைகள் வரும். அதுக்கு அந்த காலத்திலே முன்னோடிகளை பண்ணிட்டாங்க. பாருங்கள், அவரும் இந்த குளத்தை யூஸ் பண்ணுறாரு, இவங்களும் இந்த குளம் யூஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஒற்றுமையாக இருந்த காலத்தில் தமிழர்கள் இந்துக்கள் விட்டாங்க. இன்றைக்கி முஸ்லீம்கள் அவங்க இனத்தை மட்டும் பெருசாக பேசுகிறாங்க. பாருங்கள், இதுதான் இந்த நிலைமை தமிழ்நாட்டில். தயவு கூர்ந்து மக்களே, இதுக்கும் ஒரு வழிகட்ட பண்ணுங்க. இடம் காஞ்சிபுரம். பிரம்மஸ்ரீ ரவிசுவாமி புவனகிரி சித்தர், சென்னை. நற்பவி.